திரிலோசனன் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். மகத நாட்டின் அசைக்க முடியாத மகாராஜா அவன். வீரம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, கல்வி இருக்கிறது, எல்லாம் இருந்தும் என்ன செய்ய, அவனுக்கு இந்த மானிட பிறவி பிடிக்கவில்லை. அப்போது அவனது அவைக்கு வந்தார் விஸ்வமித்திரர். சுவாமி, தங்கள் வரவு நல்வரவாகட்டும். எனக்கு பொன்னும் பொருளும் வீரமும் எல்லாம் இருந்தும் இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை. தங்களை போன்ற முனிவர்களிடம் இருப்பது போன்ற பற்றற்ற வாழ்வு வேண்டும். அதற்கு பிறவா வாழ்வு வேண்டும். இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றான். விஸ்வமித்திரர் அவனை ஆச்சரியத்தோடு பார்த்தார். திரிலோசனா, உன் கோரிக்கை வினோதமாக இருக்கிறது. நான் சொல்லும் நாடுகளில் உள்ள மன்னர்கள் எல்லாம் இருப்பது போதாதென்று மண்ணாசை கொண்டு வெற்றி மீது வெற்றிகள் குவிக்க ஆசி கேட்கின்றனர். நீயோ வித்தியாசமானவனாய் இருக்கிறான். பிறவிகள் இப்போது உனக்கு நிறைவடையாது. நீ முன்வினைகளின் காரணமாக மீண்டும் ஒரு முறை பிறப்பாய் என்றார். திரிலோசனன் கண்ணீர் விட்டான். இன்னும் இந்த பிறவி பிணி என்னை கவ்வுமா? வேண்டாம், தாங்கள் நினைத்தால் முடியாததா என்று கெஞ்சினான். விஸ்வாமித்திரர் அவனை தேற்றினார். திரிலோசனா, நீ இந்த பிறவியை விரைவிலேயே முடிப்பாய். அடுத்த பிறவியிலும் நீ மன்னர் குலத்திலேயே பிறப்பாய். அந்த பிறவியில் நீ எடுக்கப் போகும் அத்தனை பிறவிகளின் துன்பங்களும் விளையும். அவை என்னாலேயே உனக்கு விளையும். அதன் பின் உனக்கு பிறவி பிணி இருக்காது என்றார். திரிலோசனன் மகிழ்ந்தான். அடுத்த பிறவியில் தாங்கள் தரும் துன்பங்கள் அனைத்தையும் ஏற்கிறேன் என்றான். விஸ்வமித்திரர் அவனிடம் விடைபெற்றார். காசி நாட்டு மன்னன் தன் மகள் மதிவதனிக்கு சுயவரம் நடத்துவதாக மன்னர்களுக்கு ஓலை அனுப்பினான். திரிலோசனன் அங்கு சென்றான். அவனது எதிரி நாட்டவர்களும் சுயம்வரத்திற்கு வந்தனர். சுயம்வர வேலை வந்தது. மதிவாணி மலர் மாலையுடன் காத்திருந்தாள். காசி மன்னன் சுயம்வர நிபந்தனையே அறிவித்தான். கூண்டிற்குள் அடைக்கப்பட்ட சிங்கம் ஒன்றை காட்டினான். மன்னாதி மன்னர்களே, காசிராஜன் மகள் உங்களுக்கு கிடைப்பது என்பது எளிதல்ல. நீங்கள் இந்த சிங்கத்துடன் போரிட்டு வெல்ல வேண்டும். சிங்கத்தை அடக்கும் சிங்கமே என் மகளின் மணாளனாக முடியும் என்றான். மன்னர்கள் கலங்கி போய், சிங்கத்துடன் போரா? சிங்கத்தை யாரால் வெற்றி கொள்ள முடியும் என்று பிதற்றினர். பலருக்கு பயத்தில் ரத்தமே உறைந்து விட்டது. வந்த சுவடு காணாமல் அப்போதே கிளம்பிவிட்டனர் சிலர். கொஞ்ச நஞ்ச தைரியசாலிகள் யாராவது சண்டையிட்டால் வேடிக்கை பார்த்துவிட்டு போவோமே என்று அமர்ந்திருந்தனர். திரிலோசனன் தைரியசாலி அல்லவா? வருவது வரட்டும், பிறவியே வேண்டாம் என்று மார்தட்டுபவன் அல்லவா? களத்தில் இறங்க தயாரானான். கூண்டை நீக்கி வீர நடை போட்டான். அரங்குமே அதிர்ச்சியில் மூழ்கி கிடந்தது. சிங்கத்தின் கூண்டருகே சென்றதும் அவனே கூண்டை திறந்து விட்டான். பசித்து கிடந்த சிங்கம் பாய்ந்து வந்தது. சிங்கத்தின் பிடரியை எட்டி பிடித்தான் திரிலோசனன். பயங்கரமான போராட்டம் நிகழ்ந்தது. மதிவதனி அந்த வீரமகனை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். இந்த வீர திருமகன் மட்டும் ஜெயித்து விட்டால் பேரழகு பொருந்திய இவனுக்கு மனைவியாவேன் என்று மனதுக்குள் பூரித்தாள். போராட்டம் தொடர்ந்தது. சிங்கத்தை பூனை போல அடக்கிவிட்டான் திரிலோசனன். காசி மன்னன் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினான். தன் மகளுக்கேற்ற வீர மணாளன் கிடைத்து விட்டதை எண்ணி மதிவாணியின் தாயும் சந்தோஷப்பட்டாள். திரிலோசனன் மதிவாணி திருமண ஏற்பாடுகள் வேகமாய் நடந்தது. வந்திருக்கும் ராஜாக்கள் எல்லாம் தங்கியிருந்து மணமக்களை வாழ்த்தி செல்ல காசி மன்னன் கேட்டுக்கொண்டான். அங்கே வந்தவர்களில் திரிலோசனின் எதிரிகள் சிலரும் உண்டு. அவர்களுக்கு திரிலோசனின் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு அழகான பெண் ஒருத்தியை அடைய திட்டமிட்டு வந்தோம். நம்மில் யாருக்கும் அவள் மனைவியாகவில்லை. நம் எதிரி அவளை தன்வயப்படுத்தி விட்டானே என்று பொறுமினர். அவர்கள் ஒன்று கூடி மந்திர ஆலோசனை நடத்தினர். அவனுக்கு இந்த திருமண வாழ்வு நிலைக்க கூடாது, அவனை எப்படியும் தீர்த்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டினர். ஒரு மங்கள நாளில் திருமணம் இனிதே முடிந்தது. புதுமண தம்பதியர் காசி விஸ்வநாதனை தரிசிக்க சென்றனர். இறைவா, வீரமிக்க கணவனை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. அவரோடு நான் பல காலம் வாழ அருள் புரிய வேண்டும் என வேண்டினாள் மதிவதனை. மணமக்கள் தரிசனம் முடிந்து வெளியே வந்தனர். எதிரி நாட்டு அரசன் ஒருவன் அவர்கள் பின்னால் வந்து கொண்டிருந்தான். திடீரென திரிலோசனின் முதுகுக்கு பின்னால் பாய்ந்த அந்த மாபாதகன் திரிலோசனின் தலையை வெட்டி வீழ்த்தினான். மணவிழாவுக்கு வந்த கூட்டமே விக்கித்து விட்டது. திரிலோசனை கொன்றவனின் தலையை காவலர்கள் அந்த கணமே சாய்த்தனர். அதனால் பயன் என்ன? மாண்டவன் வரவா போகிறான்? மதிவாணி அப்படியே மயங்கி சாய்ந்து விட்டாள். அவளை தண்ணீர் தெளித்து எழுப்பியதும் மஞ்சள் காயாத தன் மாங்கல்யத்தை பார்த்தாள். வாசலில் இருந்தபடியே காசிநாதனை ஏசினாள். அட கண்ணில்லாத தெய்வமே, நான் என்ன கொடுமை செய்தேன்? உலகில் இப்படி ஒரு கொடுமையை எந்த பெண்ணுக்கும் தராதே. இரும்பு இதயத்தோனே, என்னை சோதித்து விட்டதாக நினைக்காதே. என் கணவனை கூட்டிச் சென்ற இடத்துக்கே என்னையும் கூட்டிச் செல் என்று ஆக்ரோஷமும் அழுகியுமாக கத்தியவள் கோயில் அருகில் வீறிட்டு பாய்ந்து கொண்டிருந்த கங்கையை நோக்கி ஓடினாள். கங்கையில் குதித்தாள். அவளை யாராலும் தடுக்க முடியவில்லை. கங்காதேவி அவளை பார்த்து கலங்கினாள். உனக்கு ஏற்பட்டது பெருங்கொடுமைதான், அதற்காக உன் உயிரை நான் எடுக்க மாட்டேன் என்றவள் அவளை அப்படியே நீரின் மேல் பரப்பில் தாங்கிச் சென்றாள். தண்ணீரில் வந்த அந்த பெண்ணை பார்த்தார் கௌதம முனிவர். ஆற்றில் நீராட வந்த அவர் அவளது தலைமுடியை பிடித்து இழுத்தார். கண் விழித்த அந்த பெண், நான் இன்னும் சாகவில்லையா என்றாள். உடனே கௌதமர், அம்மா, நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றார். வேதனை விரக்தியில் சிரித்தாள் மதிவாணி. கணவனை இழந்த நான் தீர்க்க சுமங்கலியா என்றாள். நடந்த கதையை தன் ஞான திருஷ்டியால் அறிந்திருந்த அவர், அம்மா, இதெல்லாம் காரணத்துடன் நடக்கிறது. உன் கணவன் பிறவியே வேண்டாம் என வேண்டினான். இறைவன் அவனது சித்தம் போலவே செய்தார். உன் கழுத்தில் இருக்கும் இந்த மாங்கல்யம் கலற்ற முடியாதது. அடுத்த பிறவி வரை இதை உன் கழுத்திலேயே இருக்கும். அதனால்தான் நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பாய் என வாழ்த்தினேன். இப்போது உன் கணவன் அரிச்சந்திரன் என்ற பெயரில் பிறவி எடுத்துள்ளான். நீ இங்கே தவம் இருந்து உயிரை போக்குவாய். அடுத்த பிறவியில் நீ சந்திரமதி என்ற பெயரில் பிறந்து அவனை அடைவாய். உன் கழுத்தில் கிடக்கும் தாலியை அரிச்சந்திரனால் மட்டுமே பார்க்க இயலும். அடுத்த பிறவியில் உனக்கு ஏற்பட போகும் துன்பங்களை இலகுவாக்கும் ஒத்திகையே இந்த பிறவியில் நீ அனுபவித்தது. பெரும் துன்பம் அனுபவித்தாலும் நீ தெய்வ பெண்ணாய் என்றும் இந்நாட்டில் வணங்கப்படுவாய் என்றார். ஒருவாறாக மனம் தேறிய மதிவாணி தவமிருந்து உயிர் நீத்தாள். அடுத்த பிறவியில் அவள் சந்திரமதியாய் பிறந்து உலகம் போற்றும் உத்தமியானாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதைக்கு நிறைய பேர் லைக் போட்டிருக்காங்க. ஆனா நீங்க இன்னும் லைக் போடல, மறக்காம லைக் போட்டுருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த கட்டத்துல வர கதை இந்த கதையை விட இன்னும் சூப்பரா இருக்கும். நன்றி நண்பர்களே.